Hello friends, welcome to Rin samayal. இன்றைக்கி நம்ம rin samayal சேனலில் சாஃப்டான அரிசி puttu seivathu எப்படின்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியான ஸ்நாக் ரெசிபி. ஈவினிங் டயத்தில் இந்த புட்டை செஞ்சு கொடுத்தோம்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஈஸியான ஸ்நாக் ரெசிபியான இந்த இனிப்பு புட்டை கடைகளில் வாங்கி சாப்பிட்றது போலவே வீட்டிலேயே செய்யலாம். rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். arisi puttu செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். நான் ரேஷனில் வாங்கின பச்சரிசியில் தான் இந்த அரிசி புட்டை செய்கிறேன். தண்ணி ஊற்றி 2-3 தடவை நல்லா கழுவிடணும். கடை அரிசியில் செய்கிற புட்டு போலவே இந்த ரேஷன் அரிசியில் செஞ்ச புட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக சாஃப்டாக இருந்தது. தண்ணி ஊற்றி மூடி போட்டு 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சிடணும். அரிசி நல்லா ஊறிடும். 2 மணி நேரம் ஆகிருச்சு. அரிசி நல்லா ஊறிடுச்சு. தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்சிடணும். காட்டன் கிளாத்தை விரித்து விட்டுட்டு அது மேலே கழுவி வச்சிருக்க அரிசி எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபேன் காற்றுல காய வச்சிடணும். அரிசியில் லைட்டாக ஈரப்பதம் இருக்கணும். அது வரைக்கும் காய வச்சுக்கோங்க. அரிசியில இருந்த ஈரப்பதம் எல்லாம் உலர்ந்துருச்சு. தொட்டு பார்த்தோம்னா கையில் இந்த மாதிரி அரிசி ஒட்டணும். இதுதான் சரியான அளவு. லைட்டாக அரிசியில் ஈரப்பதம் இருக்க மாதிரி இருக்கும். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ஒவ்வொரு தடவையும் அரிசியை அரைச்சதுக்கு அப்புறமா மாவை ஜல்லடையில் கொட்டி குருணைகள் இல்லாமல் சலிச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி குருணைகள் வரும். அரிசி அரைக்கும் போது இந்த குருணையும் சேர்த்து அரைச்சி மறுபடியும் நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். அரிசி மாவு எல்லாத்தையுமே குருணைகள் இல்லாமல் சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ நமக்கு புட்டு மாவு ரெடி ஆயிருச்சு. கடாயில் நம்ம ஜலிச்சு வச்சிருக்க மாவை சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து விட்டுக்கணும். மாவில் இருக்க ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்துக்கங்க. அதிகமாக மாவு அரைச்சி இந்த மாதிரி வறுத்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கெட்டு போகாமல் இருக்கும். தேவைப்படும் போது நம்ம புட்டு செஞ்சுக்கலாம்.
மாவு நல்லா வறுபட்டுருச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுட்டு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம புட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். வறுத்து வச்சிருந்த மாவு நல்லா ஆறிடுச்சு. இது கூட புட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடியே உப்பு மாவும் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை பிசைஞ்சுக்கணும். மொதவே தண்ணி சேர்த்துட்டோம்னா மாவுல தண்ணி அதிகமாயிரும். மாவை கையில் அள்ளி கொழுக்கட்டை பிடிச்சோம்னா இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு வரணும். உதிர்த்து விடும்போது ஈஸியாக உதிரணும். இதுதான் சரியான அளவு. சின்ன சின்ன உருண்டைகள் இருந்ததுன்னா அதை எல்லாத்தையுமே கையால் நல்லா உதிர்த்து விட்டுருங்க. நான் இட்லி பாத்திரத்தில் தான் இன்னைக்கு புட்டு வேக வைக்க போகிறேன். இட்லி தட்டில் காட்டன் கிளாத்தை விரித்து விட்டுட்டு அது மேலே புட்டு மாவை எடுத்து அள்ளி வச்சிடணும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நாம் புட்டு மாவு அள்ளி வச்சிருக்க இட்லி தட்டை எடுத்து உள்ளே வச்சிடணும். மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு புட்டை வேக வச்சிடணும். 10 நிமிஷம் ஆகிருச்சு. புட்டு நல்லா வெந்துருச்சு. புட்டு வெந்துருச்சான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, கையில் அள்ளி இந்த மாதிரி திரிச்சோம்னா திரிக்கிறதுக்கு ஈஸியாக வரணும். இப்போ புட்டு நல்லா வெந்துருச்சு. ஒரு மிக்சிங் பவுலில் புட்டு எடுத்து கொட்டிடலாம். சின்ன சின்ன உருண்டைகள் இருக்க மாதிரி இருந்ததுன்னா கையிலே உதிர்த்து விட்டுருங்க. ரொம்பவே ஈஸியான அரிசி மாவு ரெசிபி. வீட்டிலேயே பஞ்சு பஞ்சுன்னு கடைகளில் வாங்கி சாப்பிட்றது போல இந்த இனிப்பு புட்டை செஞ்சிடலாம். இப்போ நமக்கு சாஃப்டான பஞ்சு போல அரிசி புட்டு ரெடி ஆயிருச்சு. கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூட நாட்டு சர்க்கரை தேவையான அளவு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு எந்த அளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த புட்டுக்கு வெல்லம் அப்படி இல்லைன்னா சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். துருவின தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு நான் சேர்க்கிறேன். தேங்காய் சேர்க்கும் போது புட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இது கூட நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்லாம். நான் இன்னைக்கு இந்த அரிசி புட்டுக்கு கொஞ்சமாக நெய் சேர்க்கிறேன். புட்டு சூடாக இருக்கும் போதே நெய் சேர்த்துருங்க.
ஈஸியான ஸ்வீட் ஸ்நாக் ரெசிபி ரெடி ஆயிருச்சு. இந்த அரிசி புட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். புட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.